சிறிய அரசியே, அரசி அனைத்து பெண்களையும். என்ன இது, கண்ணாடியில் மண்ணை பூசுகிறீர்கள்? அரசர் திரும்பி வரும் வரை என்னுடைய கண்ணாடியை என்னுடைய முகத்தை நான் பார்க்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் வந்த வேளை அரசியார் அனைத்து பெண்களையும் அழைத்திருக்கிறார், தங்களையும் தான். அரசியே, எங்களை வர வைத்ததன் நோக்கம் என்ன? எதற்காக இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள்? என்ன ஆயிற்று? ஏன் அழுகிறீர்கள்? அழைத்தீர்களா? சென்று விடுங்கள். எம்மை அழைத்தீர்களா? இதே நேரம் என்னை அமைதியாக அழவிடுங்கள். ராஜகுருவை நாடு கடத்தவில்லை என்றால் இங்கு வந்திருக்க மாட்டார். சித்தோடில் சூரியனோட இருள் சூழ்ந்திருக்கிறது. ராவ் எதிரிகளின் கைகளில் சிக்கியிருக்கிறார் என்றால் அதற்கு நீதான் பொறுப்பு. அவளோட இந்த பொலிவான முகம்தான் காண்பவருடைய பார்வையில் இல்லையா, அல்லது தீய நோக்கத்தில் இல்லையா? உண்டு. அதற்கான தண்டனையே மேவார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. தண்டிக்கப்பட வேண்டியது நீங்கள்தான் அரசியாரே. தவறு இழைக்காதவர் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும்? விஷத்தை அழைப்போமா? ஊரறிய கையில் செய்து சிறையில் அடைத்து விடுவோமா? சுல்தானின் நிபந்தனை ஏற்றுக்கொண்டு நாம் பத்மாவதி அங்கு அனுப்புவோம். அரசியாரே, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இப்படி பேசலாமா? அங்கு அனுப்பி அந்த சுல்தானிடம் ஒப்படைக்க வேண்டுமா? ஒரு காலமும் நடக்காது. அப்படி நடக்காவிட்டால் ராவ் உயிரோடு இருக்க மாட்டார். எவ்வாறும் இருக்காது. அரசியாரே, அப்படி ஒரு மோசமான நிலை வந்துவிட்டால் தோடில் இருக்கும் ஒவ்வொரு பெண்ணும் சுயமரியாதை காக்க குதித்து விடுவார்கள். அழித்துக் கொள்வோம் எங்களை நாங்கள். எங்கள் சிறிய அரசியை நாங்கள் கோட்டையை விட்டு நிச்சயம் வெளியே அனுப்ப மாட்டோம். அரசியாரே, நான் அங்கு செல்கிறேன். அரசியே, தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்? ஆசீர்வாதம் செய்ய நான் கிளம்பிவிட்டேன். ஒரு பெண்ணால் இந்த நாட்டை விட்டு எல்லையை மட்டும்தானே தாண்ட முடியும். அரசி, நீங்கள் என்னை மறந்து விட்டீர்களா? அன்றைக்கு ஒன்று கூறினீர்கள். ராஜபுத்திரருடைய வாள், அவளுடைய வீரம் எல்லாமே ராஜபுத்திரியின் கற்பில் உள்ளது. வணக்கம் அரசியே, இந்த வாள்தான் ராஜபுத்திரருடைய கௌரவத்தை காப்பேன் என்று இந்த வாள்தான் சத்தியம் செய்தது. தாங்கள் எதிரிடம் செல்வதென்று முடிவெடுத்திருக்கிறீர்கள். தலைகுனிய வைத்து விட்டீர்கள். இந்த வாளை கொண்டு எங்கள் தலையை கொய்து விடுங்கள். நாங்கள் இருக்க விரும்பவில்லை. அரசரை மீட்க வேற வழி இல்லை. நான் இதை செய்துதான் ஆக வேண்டும். அரசரை மீட்டு கொண்டு வரும் சக்தி எங்களிடம் இல்லை என்று நினைக்கிறீர்களா? எங்களுடைய வாக்குகளில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை உங்களிடம் இருக்கிறது. ஆனால் அந்த கொடூரனை எதிர்த்து செல்வதில் வழி இல்லை. தீயினால் மட்டுமே அவனை வெல்ல முடியும். என் முடிவை சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான். வார்த்தைகளில் எனக்கு உடன்பாடு இல்லை அரசியே. என்ற முறையில் சொல்கிறேன், நீங்கள் அங்கு செல்லக்கூடாது, அவனை சந்திக்கக்கூடாது. ஆணையிட்டது உனது சகோதரியாக இல்லை, இந்த மேவாடு அரசின் அரசியாக.
செல்வதென்று முடிவெடுத்து விட்டேன். போங்கள். அரசே, ராணி பத்மாவதி தங்களுக்கு ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். என்னது? படியுங்கள்.